எங்களுடைய அதான் திறமை மிக்கு மேலாண்மை பொருந்திய எங்களுடைய ஆசிரியர் பயிற்றுனர் ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். எனக்கு கொடுத்தது வந்து மூணு மூணு ஆசிரியர் தான் முக்கியம்னு பேச வரேன். எப்படி ஆசிரியர் தான் முக்கியம்? அதாவது வேற ஒன்றும் உங்களை ஒரு பாயிண்ட் சொல்லல. கொரோனா டயத்தை எடுத்துக்கோங்க. கொரோனா டயத்துல வகுப்பறை இருந்துச்சா?
இதை அப்படியே எடு.
கொரோனா டயத்துல வகுப்பறை இருந்துச்சா? அப்ப வகுப்பறை முடிஞ்சு போச்சு. பேசுறது நாங்க பட்டிமன்றம் நீங்க கிழிச்சு எடுத்து வச்சிருங்க. நாங்க சொல்றது நீங்க என்னன்னா சொல்லுங்க, ஏத்துக்கிறோம். எல்லாம் மறுப்பு சொல்லலாம், ஆனா கருத்து சொல்லக்கூடாது. ஆனா கரெக்ட், கொரோனா டயத்துல எது முக்கியமா இருந்துச்சு? வகுப்பறை நேரம் கிடையாது. ஆனா வீட்டுல இருந்தாங்க. ரைட். வீட்டுல இருந்து மாணவர்கள் கவனிச்சாங்களா? சொல்லுதான். ஆனா நினைச்சது சரிதான். ஆனா அந்த இடத்துல ஆசிரியர்கள் எவ்வளவு எத்தனையோ ஆசிரியர்கள் என்ன செஞ்சீங்க? யூடியூப் போட்டீங்க. யூடியூப் போட்டு பிள்ளைய பார்க்கட்டும் பார்க்கட்டும்னு என்ன செஞ்சீங்க? அனுப்புனீங்க. அந்த இடத்துல முக்கிய பங்கு ஆசிரியர். அடுத்து அந்த கற்றல் இடைவெளியை போக்குனதும் ஆசிரியர்கள் தான். இந்த எண்ணும் எழுத்து நடந்த காரணமே ஆசிரியர்களால் தான் முடியும்னு சொல்லி எண்ணும் எழுத்து ஸ்கீமை கொண்டு வந்து நம்ம என்ன பாடுபட்டோம், ஆடணும், பாடணும், கூத்தாடணும். மாணவர்களுக்கு எதுக்காண்டி? காரணம் என்ன? எங்களுடைய மாணவ செல்வங்கள் தங்கங்கள் நல்லா இருக்கக்காண்டி வகுப்பறை என்ன செஞ்சோம்? மேக்கப் பண்ணோம், மேக்கப் பண்ணோம். அது உண்மை. ரைட். அடுத்து பாருங்க, இப்ப நேத்து தமிழ்ல நடந்துச்சு, இது நம் நேரம் அப்படின்னு புதுசா கொண்டு வந்தாங்க. என்னத்தை கொண்டு வந்தாங்க? மாணவர்கள் இதுக்கு முன்னாடி பேசுனாங்க. ஆனா கடைசியில மாணவர்கள் என்னத்தை கொண்ட கூட பேசுறான்னு சொல்லி ஆசிரியர்களை கடைசியில பேச சொன்னாங்க. பேசுறது எப்படின்னு மேடை பேச்சு, அது உண்மையா? அப்ப அந்த இடத்துல ஆசிரியர் பங்கு வேணும்ல, அது ஒண்ணு. அடுத்து பாருங்க, நம்ம ஏதுவாளரா இருந்தோம். இப்ப நம்ம என்ன ஆயிட்டோம்? ஆராய்ச்சியாளரா ஆயிட்டோம். சரிதானா? ரைட்டு. மதிப்பிடல் ஆயிட்டோம். என்ன செய்யட்டோம்? நம்ம எப்படி வந்து அந்த தங்கத்தை மதிப்பிடுவோம்? மதிப்பிட யார? மாணவர்களை. அப்ப அந்த மாணவரையும் மதிப்பீடு செய்யணும்னா யாருக்கு திறமை இருக்கணும்? அப்ப எங்கிட்டு சுத்தினாலும் இது என்ன கடைசியில என்ன முடிவா சொல்ல வரேன் தெரியுமா? அடுத்து நேர்மறை சிந்தனைய உண்டாக்குறவரு. அடுத்து மேலாண்மை, மேலாண்மைக்கு தூண்டலா இருக்கிற. கடைசியில என்ன சொல்ல வரோம்னா, மெய்யி அந்த சொல்லுவாங்களே, மெய்யென்ற மேனியை யார் சொன்னதுமாங்க. கடைசியில உடல், உடல் வந்து இதயம், அது இதயம் மற்ற எல்லா பார்ட்ஸும் வகுப்பறையும் மாணவர்களா இருந்தாலும் இருந்தாலும் உயிர் வந்து ஆசிரியராக இருக்குன்னு சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வகுப்பறைக்கு முக்கியம்னு சொல்லி சார் பேசினாங்க. மாணவர்கள் இல்லாம இந்த எண்ணும் எழுத்தும் வகுப்பறையே கிடையாது. ஆசிரியர்களுக்கு மூலதனமா இருக்கிறதே நாங்க தான். நாங்க இல்லாட்டி அவங்களால செயல்பாடு கொடுக்க முடியுமா?
கொடுக்க முடியாது இல்லையா? கொரோனா காலத்துல அந்த கற்றல் இடைவெளியை போக்கணுங்கிறதுக்காக எண்ணும் எழுத்தும் திட்டம் கொண்டு வந்தாங்க. இந்த கற்றல் அப்படிங்கிறது வகுப்பறையில மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு சொன்னா இல்லை, வீட்டில் குழந்தை பிறந்ததுலேருந்து நாங்கள் பிறந்ததுலேருந்து கற்றுக்கிட்டே தான் இருக்கோம். அதில் ஒரு தூண்டுதலாக தான் ஆசிரியர் இருக்கிறாங்க. ஸோ எண்ணும் எழுத்தும் திட்டத்துக்கு முக்கியமான பங்கு வந்து குழந்தைகளாகிய எங்களால் மட்டுமே உண்டு, எங்களை எங்களுக்கு மட்டுமே உண்டு. இதில் என்னன்னா ஒரு பெ மிகப்பெரிய அச்சாணியாக வந்து நாங்கள் குழந்தைகள் தான் இருக்கோம். ஆசிரியர்களாக இருந்தாலும் அவங்களுக்குரிய ஒரு அச்சாணி வந்து குழந்தைகளாகிய எங்க நாங்கள் நாங்களாக தான் இருக்கோம். வகுப்பறை இல்லைனாலும் அந்த இடத்துல கற்றல் நடக்க தான் செய்யுது. வீட்லையுமே நாங்கள் கற்றுட்டு தான் இருக்கோம். எங்கள் அப்பா அம்மாட்ட இருந்து கற்றுட்டு தான் இருக்கோம். ஒரு சின்ன எறும்புக்கிட்ட இருந்து கூட அங்கே கற்றல் வந்து எங்களுக்கு கிடைச்சிட்டு தான் இருக்குது. அதனால இந்த எண்ணும் எழுத்தும் திட்டத்துக்கு முக்கியமான இது வந்து மாணவர்கள் தான்.
உறுதியான
இப்போ ஆசிரியர் வந்து ஆராய்ச்சியாளராக மாறி இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஆராய்ச்சி பண்றதுக்கு அந்த இடத்துல ஒரு பொருள், ஒரு உயிருள்ள பொருளா மாணவர்கள் நாங்க இருக்கிறோம். இப்போ நாங்க இல்லாம எந்த ஒரு ஆராய்ச்சி ஆடணும், பாடணும், அலங்கரிச்சோம். இந்த அலங்காரம் யாருக்காக நடக்குது? எங்களுக்காக மட்டும்தான், மாணவர்களாகி எங்களுக்காக மட்டும்தான் நடக்குது. சும்மா இடத்துல போய் நீங்க அலங்காரம் பண்ணிட்டா அந்த இடத்துல அலங்காரத்தை பாக்குறதுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா? வாங்க, இப்போ வந்து நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா அதை பாக்குறதுக்கு நாலு பேர் வாங்கன்னு கூப்பிடுவோம். ஒரு எக்ஸிபிஷன் வச்சீங்க அப்படின்னா அந்த எக்ஸிபிஷனை பாக்குறதுக்கு நாலு பேர் வேணும். அதே மாதிரி எங்களுக்காக மட்டும்தான் உங்களுடைய அலங்காரம், ஆடல், பாடல், கூத்தாட்டம் எல்லாமே நடக்குது. அந்த கூட கூத்தாட்டத்தை பாக்குறதுக்கு நாங்க இருக்கணும். அதனுடைய சும்மா பார்த்துட்டா மட்டும் போதாது, அதனுடைய விளைவுகள் எங்க மூலியமா தான் உங்களுக்கு வெளிப்படணும். கண்டிப்பா விளைவுகள் வந்து கண்டிப்பா வேணும். கற்றல் விளைவுகள்னு ஒண்ணு கொடுக்குறோம், எல்ஓ வேணும். அந்த எல்ஓ கடைசியா அச்சீவ் பண்ணல அப்படின்னா திருப்பி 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 நீங்க அதுக்கு கற்பித்தல் கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ இப்போ வந்து உங்க மையம் கிடையவே கிடையாது, மாணவர்களாகிய நாங்க தான் மையமே, நாங்க தான். மையம் இல்லாம என்ன செய்ய முடியும்? ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்போ மையம் வந்து கரெக்டா இருக்கணும் அப்படின்னா நீங்க வந்து ஒன்லி பங்கேற்பாளர்கள், நாங்க தான் அதுல பார்ட்டிசிபென்ட். நீங்க பார்வையாளர்கள், நாங்க தான் பங்கேற்பாளர்கள். பங்கேற்பாளர்கள் இல்லாம வெறும் பார்வையாளர்களை வச்சு ஒண்ணுமே செய்ய முடியாது. அதனால நாங்க தான், நாங்க இல்லாத இடத்துல உங்களுக்கு வேலை இல்லை, நாங்க இருந்தாதான் அதுக்கு பேர் வகுப்பறை, நாங்க இருந்தாதான் இந்த இடத்துல டீச் பண்ற டீச்சர் நீங்க. அது இல்லாம தான் நிறைய பேர் இப்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்.
அப்ப இது
இப்போ ஆசிரியர்கள் பத்தி சிறப்பை வந்து யாருமே வந்து வகுப்பறைக்குள்ள அவங்க ரெண்டு பேருமே அடக்கம். சார் சொன்ன மாதிரி கொரோனா பீரியட்ல எல்லாரும் இருந்தாங்க, டீச்சர்ஸ் வந்து ரொம்ப இது பண்ணாங்க, முயற்சி பண்ணாங்க அப்படின்னாங்க. ஆனாலும் ஒரு கேப் விழுந்தது. அந்த கேப் எதனால தெரியுமோ? வகுப்பறையில எல்லாரும் கூடல. கிளாப் பண்ணுங்கப்பா. வகுப்பறைன்ற ஒரு இடத்துல வந்து ஆசிரியரும் மாணவரும் கூட முடியாததுனால வந்த கேப்பை தான் இப்ப வரையும் நம்ம ஒட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஸோ வகுப்பறை லீட்ஸ் ஒரு பெரிய ரோல் இல்லையா? ஆமா. அப்புறம் எண்ணும் எழுத்து வகுப்பறையில நாங்க தான், நாங்க குழந்தை மைய கற்றலை தான் இது பண்றோம். ஓகே, சுவர் இல்லாம சித்திரம் இல்லை. இன்னைக்கு வெளியில நம்ம வந்த உடனே வாங்க வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு குங்குமம் வச்சாங்க, எல்லாமே வச்சாங்க. பக்கத்துல நாலு பேனர் வச்சாங்க. எதுக்கு தெரியுமா? எண்ணும் எழுத்தும் ட்ரைனிங். ஆமா, அப்படி இல்லாம ஒரு நாள் இல்லாட்டி எண்ணும் எழுத்தும் வகுப்பறைன்னு யாரும் ஒத்துக்க மாட்டாங்கப்பா. ஓகேவா? ஸோ எண்ணும் எழுத்தும் வகுப்பறைக்கு வகுப்பறைன்றதை நீங்க ஒத்துக்கிற வைக்கிறது வைக்கிறதுக்கும் நீங்க ப பசங்களை படிக்க வைக்கிறதுக்கும் இந்த வகுப்பறை ரொம்ப முக்கியம். அதுதான். இன்னொன்று வந்து டிஎல்எம்ஸை வந்து டிஎல்எம்ஸை வந்து ஒட்டி நாங்கள் அலங்காரம் பண்ணோம் அப்படின்னு சொன்னாங்க. நேற்று ஒரு கேம் போச்சு இங்கிலீஷில், ட்ரெயின் கேமு. அப்போ ஒன்றுமே அலங்காரம் இல்லை. What is it, what is it? It is a window. வகுப்பறையே டிஎல்எம்ங்க, வகுப்பறையே டிஎல்எம். அதுக்கு ஒரு அலங்காரங்கள் தேவையே இல்லை. நீங்க எத்தனையோ மாணவர்களை படிக்க வச்சு அனுப்புவீங்க. அவன் கலெக்டராகவோ டாக்டராகவோ ஆயிட்டு நாளைக்கு இது என்னுடைய வகுப்பறை அப்படின்னு தேடி வந்து அந்த கிளாஸ் ரூம்ல அந்த சீட்ல ஒரு நிமிஷம் உட்காந்து ஒரு ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ கல்வி அமைச்சர் ஆ வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ அந்த வகுப்பறை வந்து ஆசிரியர்களை தேடி போகலாம், எல்லாமே போகலாம். என்னைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில பயணத்தை இது நினைவூட்டிக்கிட்டே இருக்கிற ஒரு விஷயம் இந்த வகுப்பறை. வகுப்பறை சுவர் இல்லாம சித்திரம் இல்லை, வகுப்பறை இல்லாம நம்ம யாருமே இல்லை. நன்றி.
இருக்கு. நம்ம டிராயிங் ஸ்கில்ல, பசங்களோட டிராயிங் ஸ்கில்ல வளர்க்கணும்னா அந்த போர்டு ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேடை பேச்சுன்னு இப்போ ஒன்று கொண்டு வந்திருக்காங்க, அதுக்கு வகுப்பறை முக்கியம். விளையாடும் இடமாவுமே வகுப்பறை நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். நம்ம நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் சின்ன சின்ன குழந்தைங்க தான். அந்த குழந்தைங்கள வெளில விட்டும் உள்ள விளையாட வைக்கலாம், உள்ளேயே வச்சும் சின்ன சின்ன கேம்ஸ் வைக்கலாம். நேத்தே நம்ம கேம்ஸ் உள்ள வச்சு வச்சோம். அந்த மாதிரி வகுப்பறை வந்து நம்ம பல்வேறு திறன் வளர்க்கும் இடமா நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். வீட்டில இருந்து இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ண மாட்டாங்க, வீட்டில் இந்த மாதிரிலாம் அவன் கற்றுக்க முடியாது. ஆடல் களமா இருக்கு, பாடல் களமா இருக்கு, விளையாடும் இடமா இருக்கு, டிராயிங் ஸ்கில்ல வளர்க்குற இடமா இருக்கு, சிந்தனையை தூண்டும் இடமா இருக்கு. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். கற்பனை வளம் வளர்க்குற இடமாவும் இருக்கு. மொத்தத்துல ஒரு பெரிய கரு மூலமா இருக்கு. நம்ம கிளாஸ் ரூம் வந்து பெரிய கரு மூலம். கருவறையிலிருந்து குழந்தை எப்படி வளர்ந்து வருதோ அது மாதிரி வகுப்பறையிலிருந்து குழந்தை தன்னோட அறிவை வளர்த்துக்குது, திறனை வளர்த்துக்குது, எல்லாத்தையுமே வளர்த்து அது ஒரு பெரிய முக்கியமான குடிமகனாக மாத்துற கடமை வந்து வகுப்பறைக்கு இருக்கு, டீச்சர்ஸ்க்கும் இருக்கு. சரியா?
என்னென்ன புதுமைகள் வரப்போதோ அது அத்தனையுமே ஈர்த்துக்கிற ஒரு பெரிய சக்தி இந்த வகுப்பறைக்கு உண்டு. இங்க போர்டும் இருக்கும், ஸ்மார்ட் போர்டும் இருக்கும்.
எல்லா புதுமைகளையும் தனக்குள்ள வாங்கிக்கிற ஒரு ஒரு பெரிய சக்தி தான் இந்த வகுப்பறைன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன்.
அதே மாதிரி கேரளால பாத்தீங்கன்னா இப்போ வந்து டீச்சர்ஸ் இல்லாம ஏஐ தொழில்நுட்பத்துல டீச்சர்ஸே உருவாக்கிட்டாங்க டீச்சர். அப்ப டீச்சர்ஸ் இல்லாம வகுப்பறை இருக்கு, ஆனா கிளாஸ் ரூம் இல்லாம வேற எதுவுமே இல்லை.
ஆசிரியர்கள் இருந்தாலும் சரி, மாணவர்கள் இருந்தாலும் சரி, ஒரு மாணவன் வந்து முதல் வகுப்பு வந்து பள்ளி தான். டீச்சர் நீங்க எங்க வேணாலும் ஆன்லைன்ல சொல்லிக் கொடுக்கலாம், மாணவர்கள் எங்க வேணாலும் தேடி தேடி புது விஷயங்களை கத்துக்கலாம். ஆனா நம்ம கத்துக்கக்கூடிய அந்த விஷயங்கள் முறைப்படுத்தப்பட்டு தெளிவா ஒரு முறையான வழியில போனோம் அப்படின்னா அதுக்கு ஒரு சிறந்த இடம் வகுப்பறை மட்டும்தான். எங்க வேணாலும் நம்ம கல்வி கத்துக்கலாம், எப்படி வேணாலும் கத்துக்கலாம். ஆன்லைன்ல நம்மளும் படிக்கிறோம், ஆன்லைன்லயே எல்லாமே முடிச்சிடுறாங்க, எல்லாம் படிச்சுக்கிறாங்க. ஆனா வந்து முறைப்படுத்த ஒரு இப்ப வந்து நம்ம வந்து காலேஜ் படிக்கும்போது நம்ம பாக்குறோம், கரஸ்ல படிக்கிறவங்களுக்கும் டே ஸ்காலரா போய் அதை கண்டினியூ பண்ணி படிக்கிறவங்களுக்கும் எவ்வளவோ டிஃப்ரெண்ட். ஏன்னா அனுபவங்கள், அந்த காலேஜ் அனுபவங்கள் அவங்களுக்கு நிறைய இருக்கும். அதே நம்ம ஒர்க் பண்ணிக்கிட்டே நம்ம படிக்கும் போது நம்மளுக்கு அந்த அனுபவங்கள் கிடைக்காது. அதனால நம்ம கல்வியை வந்து எங்க வேணாலும் கத்துக்கலாம். ஆனா முறைப்படுத்தப்பட்டு அது தெளிவா அந்த குழந்தை வந்து சமுதாயத்துல இப்படிதான் பேசணும், பழகணும், இப்படிதான் நடக்கணும், நான் யாரு தன்னை அறியக்கூடிய ஒரு இடம் வகுப்பறை மட்டும்தான்.
உறைவிடம் அப்படின்றது நம்ம வகுப்பறை தான் முக்கியமானது.
இப்பொழுது நடுவர் ஐயா அவர்கள் தீர்ப்பை வழங்குவார்கள்.
இப்படியெல்லாம் வந்து தீர்ப்பை நீங்களா சொல்லிட வேண்டாம். விருதுநகர் ஆசிரியர்கள் மத்தியில நான் பேச வாய்ப்பு கிடைத்ததற்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இது எனக்கு ஒரு மூணாவது ட்ரைனிங்னு நினைக்கிறேன். மூணாவது ட்ரைனிங் நான் டீச்சர்ஸை சந்திக்கிறேன். இங்கே இருக்கிறவங்கள சில பேர் எனக்கு ஆல்ரெடி நான் பார்த்த ஆசிரியர்களாக இருக்கீங்க. மீண்டும் உங்களுக்கு ஒரு முறை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ரைட், இப்போ வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை டாப்பிக்காக எடுத்து ஒரு பட்டிமன்றம் இங்கே நடந்திருக்கு. அதில் ஃபஸ்ட்டு இவங்க சொன்ன அந்த பாயிண்ட்டு ரொம்ப நல்ல பாயிண்ட். குழந்தைங்க குழந்தைங்க தானே ஆதாரம் எல்லாத்துக்கும். நம்மளோட இந்த தொழிலுக்கு நம்மளுக்குமே ஆதாரம் வந்து குழந்தைங்க தான். அந்த குழந்தைங்க நம்மகிட்ட இருந்து படிக்கிறாங்க அப்படின்னு நம்ம நம்புகிறோம் இல்லையா? நம்மகிட்ட இருந்து படிக்கிறாங்க. அந்த ந அந்த நம்பிக்கையில் ஒரு சின்ன திருத்தம், அவங்க நம்ம கிட்ட இருந்து மட்டும் படிக்கலை. ஆல்ரெடி அவங்க எப்படி வராங்க, படிச்சு தான் நம்மகிட்ட வராங்க. அந்த ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டை வந்து அந்த குரூப் வந்து சொன்னாங்க. உண்மையிலேயே அவங்க வந்து லேர்ன்டாகவும் நாலேஜோடையும் தான் நம்மகிட்ட வராங்க. ஆனால் அதோட அளவு இருக்கு, அதில் மாற்றம் இருக்கு. ஆனால் அவங்க வந்து ஜீரோ இந்த இடத்துல ஒரு முக்கியமான காம்பனண்ட்டாக இருக்காங்க நம்ம சிஸ்டம்.
ஸோ அவங்க சொன்னது வந்து வேலிடான பாயிண்ட். அடுத்தது கிளாஸ் ரூமை பற்றி பேசும்போது அவங்க சொன்னாங்க, கருவறைக்கு நிகராக வகுப்பறையை வந்து அவங்க ஒப்பிட்டாங்க இல்லைங்களா? அதை எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? நம்ம எல்லாருமே நம்ம எல்லாருமே ஒத்துக்கிறோம். அது வந்து நிதர்சனமான உண்மைதான். டெவலப்மெண்ட் ரெண்டு இடத்தையும் அவங்க நல்லா அந்த உவமையை வந்து சரியாக பயன்படுத்தியிருக்காங்க. அங்க வந்து பயாலஜிக்கல் டெவலப்மெண்ட் அப்படின்னா இங்க வந்து என்னவா இருக்கு? நாலேஜ், எமோஷன், சோசியல், எல்லா டெவலப்மெண்ட்டும், பிஹேவியரல் டெவலப்மெண்ட், எல்லா டெவலப்மெண்ட்டும் இங்க வருது. மேக்சிமம் குழந்தைங்க வந்து அந்த குழந்தைமையோட அவங்களோட அந்த சில்ட்ரன் ஹுட் இருக்குல்ல, சைல்ட்ஹுட் இருக்கு பார்த்தீங்களா, அதோட மேக்சிமம் டயத்தை அவங்க எங்க ஸ்பெண்ட் பண்றாங்க? வகுப்பறையில தான். வீட்டுல வந்து ஒரு எட்டு மணி நேரம் தூங்கிடுறாங்க. அதை நம்ம கழிச்சுட்டு நம்ம மீதி பார்த்தோம்னா அவங்க அதிகபட்ச நேரத்தை வகுப்பறையில செலவழிக்கிறாங்க. அதனால வகுப்பறையும் முக்கியமான ஒன்றாக இருக்கு. ஆனா அந்த ரெண்டையும் குழந்தைங்க இருக்காங்க, இது வகுப்பறை வந்து அவங்களுக்கு மேலும் அவங்களோட வளர்ச்சிக்கு ஒரு மேடையாக அமையுது. ஆனா அந்த ரெண்டையும் ஒருங்கிணைச்சு அதுக்கு உண்மையிலேயே உயிர் ஊட்டக்கூடிய ஆட்கள் யாரு? ஆசிரியர்கள். நம்ம சொல்லலாம் குழந்தைங்களுக்கெல்லாம் நாலேஜ் இருக்கு, குழந்தைங்க வந்து படிச்சுட்டு தானே வராங்க, எல்லாத்துக்கிட்ட இருந்தும் கத்துக்கிறாங்க, அது உண்மைதான். ஏன் அப்படின்னா இந்த பள்ளி அப்படிங்கிற அமைப்பு இல்லாதப்ப கூட என்ன இருந்திருக்காங்க? பெரிய அறிவாளிகள், எல்லா துறையிலையும் பெரிய அறிவாளிகள் பள்ளின்ற அமைப்பு இல்லாதப்பையும் இருந்திருக்காங்க. ஆனாலும் அதை வந்து ஒரு அமைப்பா அது மாறும்போதுதான், அது ஒரு அமைப்பா ஆகும்போதுதான் என்ன ஆகுது, அதனுடைய பலன் வந்து பலன் வந்து நம்ம நினைக்கிற அளவுக்கு அதீதமாக கொடுக்க முடியுது. ஒரு நோக்கத்தோட அதை நம்ம வந்து என்ன செய்ய முடியுது, ஒரு நோக்கத்தோட கொண்டு செலுத்த முடியுது. அப்போ டீச்சர்ஸ் வந்து அங்க என்ன ஆயிடுறாங்க, இன்னவிட்டபிள் ஆயிடுறாங்க. இதுல எனக்கு உடன்பாடு இல்லாத ஒரு பாயிண்ட், கேரளாவோட ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டீச்சர். எத்தனை ஆர்டிபி ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்தாலும் nothing can replace a teacher. சரிங்களா? எப்படி அப்படின்னா ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கு நம்ம எல்லா சிஸ்டத்தையும் சாஃப்ட்வேரையும் உட்புகுத்தி அதை வந்து நம்மள மாதிரி அறிவாளி ஆக்கிடுவோம்னு வச்சுக்கிருவோமே. ஆனா அதுக்கு உணர்வு கொடுத்து எமோஷனா எமோஷனா அதை மாத்துறது யாரு? ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சு, ஆனா இன்னும் ஆர்டிபிஷியல் எமோஷன் வந்து வரல இல்லையா? அத ஒரு டீச்சரால மட்டும்தான் கொடுக்க முடியும். நம்ம சொல்ற அந்த வகுப்பறை வளர்ச்சி அல்லது அறிவு வளர்ச்சி, இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் காம்பனன்ட் வந்து எமோஷன் தான். நீங்க ஆடுறது பாடுறது எல்லாம் எதுக்காக? குழந்தைங்களுக்கு மகிழ்ச்சி அப்படின்ற அந்த மகிழ்ச்சின்ற எமோஷன் தான் அவங்களை என்ன பண்ண வைக்குது, கற்றலை அதிகப்படுத்து. அதனால வந்து எந்த ஆர்டிபிஷியல் சிஸ்டமும் ஒரு டீச்சரை வந்து ரீப்ளேஸ் பண்ண முடியாது. டீச்சரும் இன்னோவேட்டபிளானவங்க. ஆனா இந்த எல்லாமும் thirty three point three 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 percentage equally important. அது நான் சொன்னாலும் சொல்லாட்டாலும் இந்த முடிவு உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது. இந்த கிஃப்டை பார்த்தனால இல்ல, இந்த கிஃப்டை பார்த்தனால இல்ல, நம்ம எல்லாரும் ஃபீல் பண்ணக்கூடிய விஷயம் தானே அதான். ஆனா அதுல வந்து திரும்ப நம்ம வந்து ஒரு விஷயத்த திரும்ப நம்ம கவனிச்சுக்கணும். ஸோ டீச்சர்ஸ் வந்து ஃபெசிலிட்டேட்டரா இருக்கணும்னு நம்ம சொல்றோம். ஃபெசிலிட்டேட்டர் அப்படின்ற ஒரு ரோலையும் டீச்சர் எப்ப என்ன பண்ணணும்னா மல்டி ஃபெசிலிட்டடா வேற வேற ரோலை ஈஸியா எடுத்துக்கிறதுக்கும் பெர்ஃபார்ம் பண்றதுக்கும் ரெடியா இருக்கணும் டீச்சர்ஸ். ஸோ ஸ்டேக் ஹோல்டர்ஸான ஸ்டூடெண்ட்ஸை நம்ம என்ன பண்ணியிருக்கணும், எப்பயுமே அந்த கிளாஸ் ரூம்குள்ள அவைலபிளா வச்சிருக்கணும். நம்ம வந்து எல்லா ரோலும் எடுத்துக்கிறதுக்கு ரெடியா இருக்கணும். நம்ம குழந்தைங்களை வந்து அந்த இடத்துல அவைலபிளா வச்சுக்கணும். அவங்க வர்றதுக்கு அட்டன் பண்றதுக்கு நம்ம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கணும். இந்த ரெண்டும் அங்க இருக்கும்போது ஒரு வகுப்பறையை கற்றலுக்கான சூழலாக மாற்றும் போது மட்டும்தான் என்ன ஆகுவாங்க, முழுமையான பலன். அது கற்றல்னு சொல்லலாம், இன்னும் என்னென்னமோ அதுக்கு வார்த்தை கொடுக்கலாம். நம்ம சிஸ்டத்தோட பெனிஃபிட் அது, சரிங்களா? நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒர்க் பண்றோம் இல்லையா, டாப் டு பாட்டம், அதோட பெனிஃபிட்டை நம்ம வந்து பார்க்க முடியும். அதனால எல்லாருமே இம்பார்ட்டன்ட். அதை அதை வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல இருந்து நம்ம புரிஞ்சுக்கணும். Thank you.